அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Venpirai YouTube channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வருமானம் எப்படி செய்வது, ஸோ சேமிப்பு எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிறத போன விஷயத்தில் நம்ம ஒரு சின்ன விளக்கமாக பார்த்துருந்தோம். சேமிப்பு என்றால் என்ன, ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம இது பண்ணலாம், ஸோ நாம இப்போ என்ன வகையான சேமிப்புகளை உருவாக்கிட்டு இருக்கோம், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எப்படி மூவ் ஆன் ஆகுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சரி பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் passive income, active income, so இந்த ரெண்டு இன்கமுக்கான வேறுபாடுகள் என்ன, ஸோ நம்ம எதை செஞ்சுட்டு இருக்கோம் மோஸ்ட் ப்ராபப்ளி, ஸோ எதை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விளக்கங்கள் விஷயங்களை நம்ம இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஆக்டிவ் சைடில் இமேஜ் இருக்கும், ஸோ அதையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கலாம். First active income, passive income, so இது ரெண்டுக்கான ஒரு வேறுபாடு அப்படிங்கிறது என்ன, என்ன நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக இப்போ ஒரு ஒர்க், ஒரு ஜாப், ஒரு செல்ஃப் எம்ப்ளாய், ஸோ அப்படி வரும். ஓகேங்களா? ஸோ மோர் ஒர்க், இதில் வந்து நிறையா வேலை செய்ய வேண்டியது வரும். கொஞ்சம் ஃப்ரீ டைம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எம்ப்ளாயாக இருக்கும். ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த கம்பெனியோட எம்ப்ளாய். ஸோ ஒரு கூலி வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த யார்கிட்ட மேஸ்திரிக்கிட்டையோ யார்கிட்ட நம்ம ஒர்க் பண்ணுறோமோ அங்கே இருக்கிற ஒரு நபர்கிட்ட, நம்ம கான்ட்ராக்டர்கிட்ட இந்த மாதிரி வேலை செய்வோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் எம்ப்ளாயாக நம்ம இருப்போம். அது மூலியமாக நம்ம ஒரு சேலரி, சம்பளம், மாதம் இவ்வளோ, வாரம் இவ்வளோ, தினம் இவ்வளோ அப்படிங்கிற ஒரு கூலி வாங்குவோம். இதுதான் வந்து ஆக்டிவான இன்கம். ஓகேங்களா? ஸோ பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது dividend, royalties, less work more time அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது என்னது டிவிடெண்ட் அப்படின்னா இன்கம் வந்து கொஞ்சம் பெருகிற மாதிரியான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ராயல்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கு சேலரி தான் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு ஆக்டிவான ஒரு ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிற பேசஸில் இருப்பாங்க. பட் ஆனால் அதில் ஒரு சிறு தொகை அந்த கம்பெனியே அவங்களுக்கு பிடிச்சி வச்சுக்குவாங்க. இஎம்ஐ அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ அந்த இஎஸ்ஐ அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அது வந்து அவங்களுடைய ஒர்க் பண்ண முடியாமல் போகிற அந்த காலத்தில், ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு ராயல்டிஸ் பணம் வரும். இப்போ மாதம் மாதம் குடும்ப செலவுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேல்யூ ஆஃப் மணி அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ அந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்களுக்கு ஆக்டிவ் இன்கம்ல தான் இருக்காங்க. பட் அவங்க பேக் ஆஃப் the ஸ்டேஜில் அவங்க வேலைக்கு போக முடியாத சமயங்களில் ஒரு பேசிவ் இன்கம் இருக்கும். இது பேசிவ் இன்கம், இது இவங்க பின்னாடி வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் ஸோ அதை வந்து பெட்டராக கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை தேடும்போது கூட ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பேசிவ் இன்கம்ல வந்து, அதாவது வேலை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னாலே அதுக்கு பேர் பேசிவ் இன்கம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் ஒர்க்கே தேவைப்படாது ஆக்சுவலாக. ஸோ அந்த இதில் ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் இருக்கும், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா பணம் வருதுங்க, ஒர்க்கே தேவைப்படாது. அந்த மாதிரி ஒர்க் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கோட வேல்யூவும் இப்போ குறைஞ்சிட்டு வருது இல்லைங்களா? சிறிய அளவிலான வேலை நல்ல ஒரு இன்கம் அப்படிங்கிறது தான் பேசிவ் இன்கமோட மெயின் தியரி. ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம். இது அடுத்தது நம்ம இன்னொரு இது பார்த்துருப்போம். ஆக்டிவ்ல வேலையின் மூலியமா பணம் சம்பாதிப்பதும், ஜாப் ஒரு வேலை செய்யறதுக்கு மூலியமா பணம் சம்பாதிக்கிறது. இன்னொன்று பெஸ்ட்டாக பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் நான் சுயதொழில் பண்ணுறேன், நான் பேசிவ் இன்கம்ல இருக்கேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நீங்கள் சொந்தமாக ஒரு business பண்ணுறீங்க, அதுவுமே ஆக்டிவ் இன்கம். உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்வதற்காக வாங்கக்கூடிய இன்கம் அப்படிங்கிறதே ஆக்டிவ் இன்கம்ல தான் இருக்கும். அது மூலியமா நீங்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு வர்றீங்கன்னா அது ஆக்டிவ் இன்கம் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுயதொழில் செஞ்சால் அது வந்து பேசிவ் இன்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதுவும் ஆக்டிவ் இன்கம் தான்.
இதுக்கான நேரத்தை நிறைய ஒதுக்கணும். அந்த வேலையில நமக்கு இன்கம் வரணும்னா அதுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்குறோம். அந்த வேலை செஞ்சு அந்த நேரத்தை ஒதுக்குவது மூலியமா நமக்கு இன்கம் வருது அப்படின்னாலே அது ஆக்டிவ் இன்கம் செக்ஷன்ல தான் வரும். ஆக்டிவ் இன்கம் தப்பு கிடையாது. ஆக்டிவ் இன்கம் கண்டிப்பா எல்லாத்துக்குமே தேவை. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்னதான், நம்ம ஒரு செல்போன் ரீசார்ஜ் பண்றதா இருந்தாலும் சரி, செல்போன், டிவி, நம்ம வண்டி வாகனம் மெயின்டெனன்ஸ், பெட்ரோலு, நம்மளுடைய குடும்பத்துக்கான இன்கம், ஸோ ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கான ஒரு இன்கம், இந்த மாதிரியான இன்கம் நம்ம உருவாக்குறோம். ஓகேங்களா? குழந்தைங்க படிப்பு செலவு, நம்மளுடைய மருத்துவ செலவு, இந்த மாதிரியான நிறைய நம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக யூஸ் பண்ணுறது ஆக்டிவ் இன்கமாக இருந்தால் தான் better. So active income must தேவை. ஆக்டிவ் இன்கம் வேண்டியதே இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆக்டிவ் இன்கம் ரொம்ப ரொம்ப தேவை. இதெல்லாம் ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மோஸ்ட் ப்ராபப்ளி 100க்கு 80லிருந்து 90 நபர்கள் இதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே. ஸோ வீடியோ ஒரு வித்தியாசமாக ஒரு மாதிரி சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரலாம். நீங்கள் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் எனக்கு எவ்வளோ ரெக்யூமெண்ட் தேவை, எனக்கு ஒரு இந்த மாதம் 30,000 தேவை, எனக்கு இந்த மாதம் ஒரு 25,000 தேவை, எனக்கு இந்த மாதம் ஒரு 40,000 ரூபாய் தேவை, இவ்வளவு தேவைகள் இருக்குன்னா அதுக்கு கொடுக்கணும், இதுக்கு கொடுக்கணும், என்னோட வீட்டு இதெல்லாம் சமாளிக்கணும், இந்த மாதிரி ரெக்யூமெண்ட்டோட நீங்கள் வேலை செய்யறது எல்லாமே ஆக்டிவ் இன்கம்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. அதுதான் நம்ம 90 பேர் 190 பேர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த தேடல் எவ்வளவு நாளைக்கு அப்படிங்கிறது கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நம்ம 70 வயசு 60 வயசு ஆனாலும் அதுக்கப்புறம் நம்மளுடைய குழந்தைகளோ யாரோ வந்து நம்மளை பார்த்துக்க வரைக்கும் நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ பார்த்துக்குவாங்களா பார்த்துக்க மாட்டாங்களா அதெல்லாம் அடுத்த கதை சொல்கிறேன். ஸோ அந்த லெவலுக்கு நமக்கு தேவைப்படுது. நம்மளால முடியாத காலத்துக்கு தேடுவோம். ரொம்ப சுத்தமாக உடம்பு ஒத்துழைக்காத சமயங்களை தான் நம்ம அதை மிஸ் பண்ணுறோம், செய்ய முடியாமல். ஓகே. ஸோ இது எல்லாமே ஆக்டிவ் இன்கம், இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்த பாயிண்ட் இருக்கு, நம்ம அதை சொல்ல விரும்பல, இருக்கட்டும், அடுத்தடுத்த இன்கம் பார்த்துக்கலாம். ஓகே. இப்போ பேசிவ் இன்கம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பேசிவ் இன்கம்னா பணம் உங்களுக்காக கொஞ்சம் வேலை செய்யும். சப்போஸ் மீன்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு பேங்க்லேயோ, பேங்க்னு எடுத்துட்டா அதுக்கு சில நிறைய பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இருந்தாலும் ஒரு பேங்க்ல நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இன்கம் வந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்கா நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறது மூலியமா. ஸோ அந்த பேங்க் பேசிவ் இன்கம்மை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம பேங்க்குக்கு பேசிவ் இன்கம் கொடுக்குறோம் பேங்க்ல கடன் வாங்கியிருந்தால், இல்லை ஒரு ஏதாவது ஒரு நபர்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னா அந்த நபருக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம்னா அவருக்கு ஒரு பேசிவ் இன்கம்மை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே. ஸோ இது மாதிரி எதெல்லாம் பணம் அவங்களுக்காக இன்கம்மை ப்ரொடியூஸ் பண்ணுதோ அது பேசிவ் இன்கம்ல வந்துடும் ஒன்று. ஸோ இன்னொன்று, அந்த மணி மூலியமா அந்த சேவ் பண்ற பேசிவ் இன்கம் மூலியமா ஒரு அசட்டாவோ சொத்தாவோ நீங்க ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப சிம்பிளா அந்த காலத்து மெத்தட்லயே நம்ம சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இருந்தது ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க இடம் வாங்கும்போது என்ன ரேட்டு இப்போ என்ன ரேட்டு அப்படின்னு பார்க்கணும். பணவீக்க வளர்ச்சியோட இதை கம்பேர் பண்ணணும். மெயினாக அதான் தப்பு பண்ணிடுறோம். இன்னைக்கு ஒரு இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இது வந்து 10 வருஷம் வச்சிருந்தா இது இவ்வளவு விலைக்கு போகும், இவ்வளவு தூரம் வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இடம் வாங்கி போடுறோம். இது ஆக்சுவலாக பேசிவ் இன்கம் தான், கொஞ்சம் ஸ்லோவான பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு 5 லட்சத்துக்கு வாங்கக்கூடிய ஒரு இடம் 10 வருஷம் கழிச்சு ஒரு 10 லட்சத்துக்கு போகுது அப்படின்னா, இல்லை 15 லட்சத்துக்கு போகுதுன்னு வச்சுக்குவோம். கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சொல்லலாம், வேகமான வளர்ச்சியாகவே எடுத்துக்குவோம். ஓகே, இது வந்து பேசிவ் இன்கம், ரைட். இதுதான் நம்ம பண்ணியிருக்கோம், இதுதான் நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க, ரைட். இப்போ இன்னைக்கான ஏதாவது ஒரு ரைஸ் கம்பேர் பண்ணிக்கலாம், அரிசியோட விலை அதில் கம்பேர் பண்ணிக்கலாம், இல்லை நகையோட விலை, மோஸ்ட் ப்ராப்ளம் நகையோட விலையோட கம்பேர் பண்ணுவாங்க. நீங்கள் ரைஸோட விலை கூட கம்பேர் பண்ணிக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கியிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, என்ன விலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்கலாம். நான் இங்கே சொல்கிறேன், என்னோட இடத்துல 10,000 ரூபா ஒரு சென்ட் அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு இருந்துச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? நாம் அந்தப்போ வாங்கலை, நாங்கள் மிடில், அதுக்கப்புறம் மிடில் வாங்கி இப்போ கட்டியிருக்கோம். அதோட வேண்டாம், நம்மளுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10,000 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு இடம் இருந்துச்சு, நம்ம வாங்கலை. அதுக்கப்புறம் இப்போ அதோட விலை என்ன அப்படின்னா இங்கே வந்து 10,000 ரூபாய்க்கு இருந்தது 1 லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறி இருக்குது ஒரு சென்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ 10 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ரைட். அன்னைக்கு வந்து நகையோட விலையோட கம்பேர் பண்ணுங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி நகையோட விலை அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணீங்கன்னா அப்போ வந்து 6,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு நகை இருக்குது அப்படின்னு ஒரு வச்சுக்கோம், 5,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கம்பேரிசன் எப்படி பண்றது அப்படின்னு 5,000 ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ வந்து அதோட விலை 10 மடங்குன்னா 50,000, பட் 80,000 போயிருக்கு அப்படின்னா இந்த நிலம் கொஞ்சம் மெதுவாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதனால தான் அன்னைக்கு நமக்கு கொடுத்த சேமிப்பு திட்டத்துல முதல் திட்டமாக கோல்டை நமக்கு கொடுத்தாங்க. ஸோ அதில் செய்கூலி சேதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இடத்தோட மதிப்பை விட அதிகமாயிருக்கு. ஸோ இது வந்து பேசிவ் இன்கம். நம்ம பேச வந்தது ஆக்டிவ் இன்கம் எது, பேசிவ் இன்கம் எது. அது நிலம் வாங்கி வச்சிருக்கோம்னா அது பேசிவாக நமக்கு இன்கம் தருது, பட் மாதம் மாதம் கிடைக்காது. ஸோ நம்ம எப்போ சேல் பண்ண, எத்தனை வருஷம் ஹோல்டு பண்ணி சேல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கான ஒரு இன்கம் தரும் பேசிவ் இன்கம். ரைட். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷன் பார்த்தோம்னா இந்த பேசிவ் இன்கம் உங்களுக்கு இந்த டைம் தேவையா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம வாங்குறோம், அப்போ கையில் காசு இருந்துச்சு, வாங்கிட்டோம், வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அது வந்து எப்போ சேல் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு தேவைப்படும். இது பேசிவ் இன்கம் தான். ஓகே, அதுக்கு எனக்கு எந்த உழைப்பும் அதுக்கப்புறம் தேவையில்லை, அது பாட்டுக்கு மெதுவாக வளர்ந்துட்டு இருக்கும். ஓகே, இது பேசிவ் இன்கம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு இதுலேயே. ரைட், இப்போ தான் மெயின் கான்செப்ட்குள்ள நம்ம வரலாம். ஓகேங்களா? ரைட், இப்போ புரிஞ்சிருக்கும் ஆக்டிவ் இன்கம் எது, பேசிவ் இன்கம் எது. ஓகே, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய, நம்ம சொல்லக்கூடிய இந்த இடம் வாங்குறது, இந்த நகை வாங்கி வைக்கிறது, அதுக்கு இப்போ கிட்ட நம்ம கிட்ட இல்லாம தானே இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம். ஸோ எப்படி நம்ம அந்த பேசிவ் இன்கம் உருவாக்குறது? ஒரு மாத கூலியாவோ தினக்கூலியாவோ வார கூலியாவோ இருக்கிற நம்ம எப்படி அந்த பேசிவ் இன்கம்மை ப்ரொடியூஸ் பண்ணுறது, எப்படி அதை முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது தான் ரெக்யூர்மெண்ட் டைப்ல கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த காலத்துலையும் மாறாது இல்லையா? ஸோ அதை எப்படி நம்ம உருவாக்கி அந்த பேசிவ் இன்கம் அச்சீவ் பண்ணுறது, இந்த கேள்வி தான் நிறைய பேருக்கு. ஓகேங்களா? ஒரு 5 லட்சம் இருந்திருந்தா தான் நான் செஞ்சிருப்பேன், இப்போ இருந்துச்சுன்னா கூட செய்வேன், ஆனால் இல்லையே அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் உங்கள்கிட்ட வந்து. ஓகேங்களா? இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பண்ண முடியும். அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதோட சேர்த்து ஓகே, ஆக்டிவ் இன்கம்ல இருந்து தான் நம்ம பேசிவ் இன்கம் உருவாக்க முடியும், உருவாக்க போகிறோம். அதுக்கான டைம் பீரியட், சில ஷெட்யூல்ஸ், இதெல்லாமே நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது தேவை. அந்த திட்டமிடல் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இடமே சொல்லுவோம் எக்ஸாம்பிளுக்கு, இல்லை ஒரு நகையை சொல்லுவோம். இப்போ ஒரு பவுனோட விலை அப்படிங்கிறது எடுத்துக்கங்க, ஒரு 90,000 இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இல்லை ஒரு இடத்தோட விலை உங்க ஏரியாவில் ஒரு சென்ட் ஒரு 5 லட்சம் இருக்கு, ஒரு சென்ட் இடம் தனியாக இருக்கு, வாங்கலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்க சேர்த்த ஆரம்பிச்சு 5 லட்சத்தை டார்கெட் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள அந்த இடத்தோட வேல்யூ வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இடம், நகை இதை விட வேகமாக வளரக்கூடிய, கொஞ்சம் வேகமாக, ரொம்ப பன்மடங்கு வேகமாக வளரக்கூடிய திட்டங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து நம்பகத்தன்மையற்ற இடங்களும் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். சேமிப்பு தொடங்குறதை விட எது சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும், எது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ரிட்டர்ன் தரும், இதை யோசிச்சு பண்ண வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? நமக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்க போகிற திட்டங்கள் எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். என்னது ரெண்டு வீடியோல இதே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஸ்கீமையோ திட்டத்தையோ இன்னுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்கணும். சரியாக புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அடுத்த அந்த லெவலில் நீங்கள் போகும்போது அங்கே குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா பாதியில நீங்கள் தடுமாறக்கூடாது, குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறனால தான் இங்கிருந்தே நம்ம அதை சொல்றோம். ஓகேங்க? ஓகே. ஆக்டிவ் இன்கம்ல இருந்து தான் பேசிவ் இன்கம் யாரா இருந்தாலும் உருவாக்க முடியும். இனிஷியலாக ஸ்டார்ட் பண்றவங்க ஆல்ரெடி இதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சவங்களோ அல்லது பேசிவ் இன்கம் உருவாக்கி வச்சிருக்கிறவங்களோ அல்லது உருவாக்குறதுக்கான திட்டங்களை வகுத்து அதுபடி கொஞ்சம் செயல்பட்டு இருக்கிறவங்களோ கூட சின்னதாக இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? அத்தியாவசிய தேவையா உங்களுடைய இந்த சேமிப்பை உருவாக்கணும். இதுதான் ரொம்ப மஸ்ட். ஆல்ரெடி நம்ம சொன்ன விஷயம். அதாவது உங்களுடைய இன்கம் எவ்வளவோ, நம்ம 30,000 ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருந்தோம். மேக்ஸிமம் அந்த ரேஞ்சுக்கு எல்லாருமே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு 10K அப்படிங்கிறத உங்க சேமிப்பு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம் இல்லையா? கம்பல்சரி கட்டாயமா இதை ஒதுக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் மைண்ட்ல பதிவு பண்ணிக்கோங்க. அதாவது இது முதல் அத்தியாவசிய தேவை. இரண்டாவது உங்க குடும்பத்துக்கான உணவு, உடை, அதுக்கப்புறமா வாகனம், செல்போன் ரீசார்ஜ், இதெல்லாமே அடுத்த கட்டத்தில் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். ஓகேங்களா? ரைட். இந்த 10K நம்ம எங்க சேமிக்கிறது, எதுல முதலீடு பண்றதுன்றது அடுத்த வீடியோவில் வரும். இதை ஒரு இன்கம் சோர்ஸா வரக்கூடிய இடங்கள்ல பண்ணணும். குறுகிய காலத்திட்டமா இருக்கணும். ஓகேங்களா? ஒரு 10K வைக்கிறீங்க சேமிப்பு அப்படிங்கிற ஒரு திட்டம், ஏதோ ஒரு திட்டத்தில் நீங்க போடுறீங்க அப்படின்னா அடுத்த மாசம் இன்னொரு 10,000 நீங்க அதில் போடும் போதே இந்த 10,000க்கான ஒரு வேல்யூ அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்படி கிடைச்சா பெட்டர் ரிசல்ட். ரொம்ப குறைவா இருந்தாலும் பரவாயில்ல. 10,000க்கு ஒரு 500, நம்ம சொன்னது ஒரு 5% இல்லை 4%, மினிமம் 4%, மேக்ஸிமம் 7% இதுக்குள்ளே இருக்கிறது தான் உண்மையா இருக்கும், சரியானதாகவும் இருக்கும். உங்களுக்கு 10% 12% தர்றாங்கன்னா நிறைய அதை ரிசர்ச் பண்ணணும், உண்மையா பொய்யான்னு பார்த்து தான் நீங்கள் போடணும். ஓகேங்களா? இதை முதல்ல பார்த்துக்குங்க. நீங்களும் உங்களுக்கு சில சேமிப்பு திட்டங்கள் எல்லாம் நோட் பண்ணி பார்த்துக்குங்க. இதை வந்து ஒரு 10 மாசம்னா 1 லட்சம் அப்படிங்கிறது வரும். ஒரு 20 மாசம்னா 2 லட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்ந்துக்கும். இது உங்களோட மணி மட்டுமே. இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாத்தையும் கூட்டி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஹியூஜ் அமௌண்ட் வந்துடும். நல்லா யோசிச்சிங்கன்னா தெரியும். ஒரு 2 lakh நீங்கள் சேர்த்துட்டீங்க ஒரு அமௌண்ட்டை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் பண்ணிட்டீங்க, நீங்கள் எங்கேயுமே கொடுக்கல, வீட்லேயே வச்சு சேர்த்துருக்கீங்க, 2 லட்ச ரூபா சேர்த்துட்டீங்க 20 மாதம். அந்த 2 லட்ச ரூபாயா நம்ம சொல்கிற மாதிரி ஒரு 5% ரிட்டனோ, இன்ட்ரெஸ்டோட ரிட்டனோ, அல்லது 7%, 4%, 5% ஒரு ஆவரேஜ் எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். 2 lakh 5% interest நமக்கு மாதம் மாதம் ரிட்டர்ன் வருது. அதை திரும்ப சேமிக்கிறோம் சேமிக்கல, அதெல்லாம் ரெண்டாவது கதை வச்சுக்குவோம். இப்போ ஒரு 20 மாசத்துல அந்த 2 lakh என்ன ஆயிருக்குன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்குதான்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ 2 lakh ஒரு 10K உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இந்த மாதம் வருது. ஓகேங்களா? இதே 10 மாதம் வரும்போது 1 lakh ஆயிடுச்சு, 20 மாதம் ஆகும்போது 2 lakh ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் ஒரு 2 வருஷம் அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு திட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the result உங்களுடைய இன்கம் வளரல, அந்த 2 லட்சம் அப்படியே இருக்கு, அதுக்கான ரேட் வந்து அப்படியே இருக்கு 2 லட்சம் அப்படின்னா கூட, இது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா ஒரு நபருக்கு நீங்கள் கடன் கொடுத்துருக்கிறதா நினைச்சுக்கோங்க, 5% இன்ட்ரெஸ்ட்ல. அப்போ அந்த 2 லட்சம் அப்படியே இருக்கு முதலீடு, உங்களுக்கு 20 மாசத்துலயே அந்த 2 லட்சம் உங்களுக்கு வந்துடும் இன்ட்ரெஸ்ட் மூலியமா, இல்லைங்களா? ஸோ இது மாதிரியான திட்டங்கள் பெஸ்ட்டு. ஸோ நாம வந்து இன்னுமே சில விஷயங்கள் எல்லாம் பார்த்து அந்த 2 லட்சமும் கொஞ்சம் வளருமா அப்படிங்கிறது. ஸோ இதுக்கான இது வந்து அமௌண்டா தொகையா அப்படிங்கிறது வேறு வேறு வடிவத்துல தான் இப்போ இருக்கு. ஓகேங்களா? வேறு வேறு வடிவத்துல தான் நம்ம இதை பண்ற மாதிரி இருக்கு. நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்திரம் போடுறது, ஸோ ஒரு வந்து பங்கு வாங்குறது, பங்கு சந்தை முதலீடு ஆபத்துக்குரிய உரித்தானது, இந்த மாதிரிலாம் இருக்கு. அதில் சேஃபஸ்ட் ஜோன்ல நிறைய திட்டங்கள் இருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் பற்றியுமே நம்ம பார்க்க போறோம் பின்னாடி. ஸோ பேசிக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இது. இந்த கால்குலேஷன் தான் நம்ம இப்போ கணிக்கிறோம். எந்தெந்த திட்டங்களில் போடலாம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி ஒவ்வொரு திட்டத்தை பற்றியும் விரிவாக விரிவாக பார்ப்போம். இந்த மாதிரி திட்டத்துக்குள்ள பண்ணலாம் அப்படிங்கிறது அதுல எது எது பெஸ்ட்டோ அதெல்லாம் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு பேசிக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஓகே, ஸோ இன்னொன்று ஆக்டிவ் இன்கம், பேசிவ் இன்கம், இது ரெண்டு நம்ம சொல்லியிருக்கோம். இதுல போர்ட்ஃபோல்ட் அப்படிங்கிற ஒரு இன்கம். ஓகேங்களா? இந்த ப்ரொனவுன்சியேஷன் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் சரியா வராது, அவ்வளவு இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது, அது புரிஞ்சுக்கங்க. மூணாவதா ஒரு இன்கம் இருக்குது, போர்ட்ஃபோலிட் அப்படிங்கிற இன்கம். ஓகேங்களா? இது என்னன்னா இதுதான் வந்து இப்போ மல்டிபிள் business அப்படின்னு சொல்லுவாங்க, பண்ணுவாங்க நிறைய பேர். அவர் நாலேஜ் business பண்றான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? நம்ம சொல்லிட்டோம் business பண்ணி இன்கம் எடுக்கிறதே வந்து ஒரு ஆக்டிவ் இன்கம்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்ட்டு. நம்ம பேசிவ் இன்கம் நோக்கி நகரணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுல போர்ட்ஃபோலியோ இன்கம் அப்படிங்கிறது என்னன்னா 4-5 business பண்றது இல்ல, 4-5 இடங்கள்ல முதலீடு பண்றது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நிறைய ஷேர் மார்க்கெட்ல நிறைய பெரிய பெரிய விஷயமா பண்றவங்க, பெரிய அளவுல சம்பாதிக்கிறவங்க, பெரிய business மேனா இதுல ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்ஃபோலியோ மெத்தடை வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. என்ன ரீசன்னா ரிஸ்க் எடுக்கக்கூடிய, ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடிய, நம்ம ரிஸ்க் இல்லாத இடத்துக்கு தான் போக போறோம். பட் அந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க கூட என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த ரிஸ்க், ஸோ அதனால எது வீழும் எது வளருங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். என்னதான் அனலைஸ் பண்ணி ரியலைஸ் பண்ணாலும் மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால மல்டிபிள் business ல மல்டிபிள் இதுல ஷேர் ஹோல்டு வச்சிருப்பாங்க, மல்டிபிள் கம்பெனியில ஷேர் ஹோல்டு எடுத்திருப்பாங்க. ஸோ ஒன்று வீழ்ந்தாலும் இன்னொன்று தூக்கி விடும் அப்படிங்கிற அமைப்புக்கு அதை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? நம்ம பிகினரா இருக்கிறதுனால எது சேஃபோ எது குறைவான ப்ராஃபிட் இருந்தாலும் சரியா நம்மளுக்கு கிடைச்சிருமோ அதுல நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதோட இன்கம் சோர்ஸ் அந்த ப்ராஃபிட்டை நம்ம அடுத்து ரிஸ்க்குள்ள கூட போகலாம். ஸோ ரிஸ்க்குள்ள போகாமல் இருக்கிறதும் பெட்டர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டைப்ல இருக்கணும். முதல் லட்சியமா ஒரு இந்த மாதிரியான ஒரு இன்கம் சோர்ஸை உருவாக்கும். ஓகேங்களா? இதை புரிஞ்சுங்க. மெயின் அந்த வீடியோவோட நோக்கம் passive income, active income. Active income உங்க தேவைகளுக்காக நீங்க வேலை செய்யறது, உங்களுடைய நேரத்தை உபயோகப்படுத்தி நேரத்தின் மூலியமாக சம்பாதிப்பது ஆக்டிவ் இன்கம். பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது உங்களுடைய வருமானம், நீங்க சேர்த்து வச்ச வருமானமே உங்களுக்கான திரும்ப வருமானத்தை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தேடு தான் பேசிவ் இன்கம். ஸோ ஒரு மனுஷனுக்கு ஆக்டிவ் இன்கமும் தேவை, பேசிவ் இன்கமும் தேவை. எப்போது ஆக்டிவ் இன்கமை விட பேசிவ் இன்கமோட வளர்ச்சி அதிகமாகுதோ அப்போ நீங்க ஒரு சேஃப் ஜோன்ல வந்துருவீங்க. பேசிவ் இன்கம் நம்பி கூட உங்களால லைஃப் ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வருவீங்க. ஓகேங்களா? நிறைய பார்த்துருப்பீங்க, ஒர்க்கர்ஸ் லேபர்ஸ், அவங்கள வேலை பார்க்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸ், ஸோ அதுக்கப்புறமா மேனேஜர்ஸ், அதுக்கப்புறமா முதலாளி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இந்த மாதிரி விஷயத்தை பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ ஒர்க்கர்ஸாக இருக்கிறோம், ஓகேங்களா? சூப்பர்வைசராக மாறுறது இந்த சேவிங்கை சரியான முறையில் பண்ணுறது. அடுத்தது மேனேஜராக மாறுறது அப்படிங்கிறது நம்மளுடைய கால்குலேஷன். ஸோ இதுக்கு வேலைகள் தேவை. கால்குலேஷன் போட்டு எந்த மாதிரி நிறுவனங்களை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு மேனேஜர் அப்படிங்கிற பொசிஷன் வரும். இதையெல்லாம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சா எப்போ முதலாளித்துவமாக மாறுவோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆக்டிவ் இன்கம் வந்து பேசிவ் இன்கம் பீட் பண்ணுற பட்சத்தில் நம்ம முதலாளித்துவம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு மூவ் ஆக வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் இனி டிலே ஆகாது, ஒவ்வொரு திட்டமாக விரிவாக நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாமே புரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்து என்ன சொல்கிறோம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது புரியும். ஸோ இந்த வீடியோட முடியுது. நன்றி. அனைவரும் ஆதரவு தருங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் முழுசாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.